நீர் இல்லை, உடுப்பதற்கு உடை இல்லை, இருப்பதற்கு வீடு இல்லை, எதுவும் இல்லாத அந்த மக்கள் எப்படி இன்று 250 நாட்களை தாண்டியும் போர்க்களத்தில் இருக்கிறார்களே, எப்படி என்று முடிந்தது? ஆயுதங்கள் இல்லை, வல்லரசுகள் வரிந்து நிற்கின்றன, கொடூர அரசுகள் கொடுமையை தள்ளுகின்றன. இத்தனை இருந்தும் கூட அனைத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றல் இந்த சின்னஞ்சிறு ஊர் மக்களுக்கு எப்படி வந்தது? அதுதான் அவர்களின் நீயத், அதுதான் அவர்களின் எண்ணம், அதுதான் அவர்களின் ஈமான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலான அவர்கள் நபி இஸ்மாயிலுடைய பொறுமையை பெற்றிருக்கின்றார்கள். இன்றளவும் பொறுமையோடு இருக்கின்றார்கள். அந்த பொறுமையை உலகம் பார்க்கிறது. என்ன இவர்கள், என்ன இவர்கள் உண்பதற்கு எதுவும் இல்லாவிட்டாலும் போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை, போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். சுமார் 40,000 பேர் ஷஹீதுகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் கூட தோழவில்லையே, எப்படி நடந்தது, என்ன இருக்கிறது அவர்களிடத்தில் என்று கேட்கின்றார்கள் உலகம். அதற்கு அவர்கள் சொல்லும் பதில், எங்களிடத்தில் எது இருக்கிறதோ இல்லையோ, எங்களிடத்திலே ஈமான் இருக்கிறது செய்தி சொல்லுகிறது. அதுதான் அந்த வெற்றி. எதற்கும் தயார், அல்லாஹ் கட்டளையிட்டால் எதற்கும் தயார். கசாவிலே ஒரு பெண்ணிடத்திலே கேட்கப்படுகிறது.